டிசம்பர் 9ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம், சங்கீதம் 3 வசனம் 4. நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு பதில் அருளினார் என்பதே. ஒரு மனிதன் சக மனிதனிடம் உதவி கேட்டு சத்தமிட்டு கூப்பிடுகிறதற்கான காரணங்கள் என்ன என்பதை சற்று சிந்தித்து பார்ப்போம். முதலாவது, அம்மனிதன் யாரிடம் உதவி கேட்கிறானோ அந்நபருக்கு காது சரியாக கேட்காமல் இருந்தால் உதவி கேட்கிறவர்கள் சத்தமிட்டு கூப்பிட நேரிடலாம். அடுத்ததாக, உதவி செய்ய மனம் இல்லாதவர் தன்னை நோக்கி கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டும் கேளாதவர் போல செல்லுகிற போது அவரிடம் சத்தமிட்டு கூப்பிடுகிற நிலை உண்டாகலாம். மூன்றாவதாக, உதவிக்காக யாரை நோக்கி கூப்பிடுகிறோமோ அந்த நபர் இவரை விட்டு தொலைவில் இருந்தால் உதவி கேட்பவர் சத்தமிட்டு கூப்பிட நேரிடும். சரி, இப்போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் நாம் சத்தமிட்டு கூப்பிடுகிற நிலை எப்போது உண்டாகும் என்பதை தியானிக்கலாம். கர்த்தர் ஒருபோதும் நாம் சத்தமிட்டு அவரை நோக்கி கூப்பிடுகிற தூரத்திற்கு அவர் நம்மை தனிமையில் விட்டு செல்லுகிறவர் அல்ல. அப்படியானால் ஏன் நாம் சத்தமிட்டு அவரை கூப்பிடுகிற நிலை உண்டாகிறது என்றால், நாம் நம்முடைய கிரியைகளினால் அவரை விட்டு தூரம் சென்றதாலேயே நாம் அவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிற நிலை உண்டாகிறது. ஆகவே நாம் நம் துர்க்கிரியைகளை விட்டு அவரண்டையில் நெருங்கி வருவோம். இதையே ஏசாயா 34:1 ஜாதிகளே கேட்கிறதற்கு கிட்டி வாருங்கள் என்று கூறுகிறது. ஆம், நாம் அவருக்கு அருகில் இருந்தால்தான் அவர் பேசுவதை நாம் கேட்டு கீழ்ப்படிய முடியும். அதே போல நாம் அவரிடம் பேசுவதும் கேட்பதும் தடையில்லாமல் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆம், அவர் அண்டையில் நாம் கிட்டி சேர்ந்து அவருடைய மகத்துவமான அன்பை நம் வாழ்விலே அனு தினமும் ருசித்து மகிழ்வோம். ஆமேன். அல்லேலூயா.